படத்துல வந்து விஜய் எதுன டைலாக்காக சீன் வச்சிருக்காங்க.
ம்.
எப்படி அதுல பாத்தீங்களா, ஒரு சாட்டை எடுத்து அடிக்கிறாரு பாரு.
ம், ம், ம். ஆமா, ஆமா.
உங்களை அரசியலுக்கு வர சொன்னா என்ன சொல்றாரு, கொள்ளை அடிக்கிறதுக்கும் கொலை பண்றதுக்கும் வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார்.
வந்திருக்கீங்க.
இதுல வந்து இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க கரெக்டாக நோட் பண்ணணும்.
ஆ.
அரசியலுக்கு வர சொன்னா வர சொன்னான்றது யார் புதுசா வரா? நம்ம கேட்க யார் புதுசா வரா? உங்கள் விஜய்.
டிவிகே தான் வருது.
கரெக்டா?
<laughs>
உங்கள் விஜய் புதுசா வராரு.
Of course.
என்ன சொல்றாரு? கொலை பண்றதுக்குமா கொள்ளை அடிக்கும் வரேன்னு கேட்கிறாப்புல. வரி பணம் கொள்ளை அடிச்சு மாட்டினாரா இல்லையா?
ஆ, ஓகே. ஆ.
கோர்ட்ல போட்டாங்களா இல்லையா? போய் மன்னிப்பு கேட்டாரா இல்லையா?
வருமான வரி கட்டண. ஆமா. ஆ.
ஏன் அப்படி பண்ண? அது பேர் என்ன?
நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இப்போ பராசக்தி படம் வந்து பிஜேபிக்கான அப்போஸ் பண்ற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. எப்படி சொன்னா ஹிந்தி திணிப்புங்கிற ஒரு கான்செப்டே அதுல தான் வருது.
சரி, அது தாங்க நான் சொல்றேன்.
அத கூட ஒத்துக்கிட்டாங்க.
நீங்க அதுதான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்தி திணிப்புன்றது முக்கியமான விஷயம், கண்டென்ட்.
ம், ம், ம்.
இது வந்து கரெக்டா வந்து தணிக்கை கூட போட்டு எல்லாம் போட்டு எடுத்தாச்சு.
ம்.
இவர் படம் ஏன் ரிலீஸ் ஆக மாட்டேன்னா படம் நல்லா இல்லைங்க. இப்ப படம் ரிலீஸ் ஆனா மாட்டிப்பாரு.
ம், ம், ம்.
நான் சொல்றது புரியுது. படம் வந்து இப்ப ரிலீஸ் ஆச்சுன்னா படம் வந்து ஃபர்ஸ்ட் நாள் பார்த்துட்டு அடுத்த நாள் காரி துப்பி போயிடுவாங்க.
ம்.
இது உண்மை. இது யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. விஜயே என்ன சொல்றாரு, இந்த படமே எனக்கு பிடிக்கல, இப்ப பார்த்துட்டு வெறுப்புல இருக்காரு. ஏன்னா பராசக்தி நல்லா வந்துச்சு.
ம்.
கட்சியில பார்த்தா ஒரு சின்ன பையன் சிவகார்த்திகேயன் கிட்ட போயிட்டு என்ன தோக்கடிச்சிட்டீங்களே, தோத்துறேன்னு சொல்லிட்டு அந்த அவமானம் தாங்க முடியாம தான் இந்த மாதிரி படம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வேண்டிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பில்டப் கொடுத்து படம்,
இப்போ விஜய் மொட்டை கடுதாசி போட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
அது எனக்கு தெரியல, நிறைய பேர் சொல்றாங்க.